திருச்சேறை சாரநாத பெருமாள், பஞ்சசார க்ஷேத்திரம்னு சொல்லுவார்கள். ஐந்து சாரம், சாரம் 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 சாரம். என்ன சாரம்? க்ஷேத்திரமே சாரக்ஷேத்திரம். முதல்ல க்ஷேத்திரம் சாரக்ஷேத்திரம். பெருமாள் சாரநாத பெருமாள், தாயார் சாரநாயகி தாயார், விமானம் சார விமானம், புஷ்கரணி சார புஷ்கரணி. இந்த ஐந்து சேர்ந்திருக்கிறதுனால தான் பஞ்சசார க்ஷேத்திரம். இது எதனால சாரம்னு பேர் வந்ததுன்னா, பிரம்மா ஆதி காலத்தில் வேதங்கள், இதிகாச புராணங்கள் இதெல்லாத்தையும் ஜாகிரதையாக காப்பாற்றி வைக்கணும். பிரளயம் முடிஞ்சு சிருஷ்டி ஆரச்ச எல்லாம் காப்பாற்றப்படணும் இல்லையோ, அதுக்காக வேதத்திலேருந்து சாரமானது எடுத்துட்டார், இதிகாசங்கள்லேருந்து சாரத்தை எடுத்துட்டார், புராணத்திலேருந்து சாரத்தை எடுத்துட்டார். எல்லாத்தையும் ஒரு மண்ணு பானையில வச்சு மூடணும். மூடணும்னா அது மண்ணு பானை எங்க மண் எடுத்து பண்ணாலும் உதிர்ந்து உதிர்ந்து போயிட்டே இருந்தது, நிற்கவே இல்லை. சரின்னு மகாவிஷ்ணுவின் இடத்துல பிரார்த்தித்தார். அப்ப அவர் சொல்